ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஏகாதசிகளில் வருதினி ஏகாதசிக்கு முக்கிய இடம் உண்டு. இந்த நாளில் லக்ஷ்மி நாராயணரை வழிபடுவது, விரதம் இருப்பது நல்லது. குறிப்பாக ஏப்ரல் 24 அன்று இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்று விரதமிருந்து ஏப்ரல் 25 அன்று காலை 5:46 மணி முதல் 8:23 வரை பாராயணை செய்யலாம். இந்த விரதத்தை மேற்கொள்வதால் மகிழ்ச்சி, செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். மேலும் அனைத்து விதமான ஆபத்துக்களிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். இந்த விரதம் மோட்சத்தை கொடுக்கும் என்று நம்பப்படுகின்றது. சித்திரை மாதத்தில் கிருஷ்ண பட்சத்தில் வருதினி ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆனால் வட இந்தியர்களும் தென் இந்தியர்களும் ஒரே நாளில்தான் இதை அனுஷ்டிக்கின்றார்கள். வருதினி ஏகாதசி நாளில் லக்ஷ்மி நாராயணரை வழிபடுவது முக்கியம். பக்தர்கள் தங்கள் விருப்பங்கள் நிறைவேற விரதம் இருக்கிறார்கள். இந்த விரதம் வாழ்க்கையில் சந்தோஷம், செழிப்பு, அதிர்ஷ்டம் ஆகியவற்றை தரும். எல்லா விதமான கஷ்டங்களில் இருந்தும் இது பாதுகாக்கும். விரதத்தை முடிக்கும் நேரம் ஏப்ரல் 25 அன்று காலை 5:46 மணி முதல் 8:23 மணி வரை. இந்த நேரத்தில் பக்தர்கள் குளித்து கடவுளுக்கு பூஜை செய்து விரதத்தை முடிக்க வேண்டும். இந்த நாளில் ஏழைகளுக்கு தானம் செய்வது நல்லது. இந்த வருடம் வருதினி ஏகாதசி நாளில் சில நல்ல யோகங்கள் உள்ளன. பிரம்ம யோகம், இந்திர யோகம், சிவாஸ் யோகம் போன்ற யோகங்கள் உள்ளன. சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்கள் இருப்பதால் இந்த நாளில் ஆன்மீக சக்தி அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் விஷ்ணுவையும் லக்ஷ்மியையும் வழிபட்டால் சந்தோஷம், செல்வம் கிடைக்கும். வருதினி ஏகாதசி மிகவும் புனிதமானதாக கருதப்படுகின்றது. இது விஷ்ணுவுக்கும் லக்ஷ்மிக்கும் உரிய நாள். இந்த நாளில் விரதம் இருந்தால் அமைதி, அதிர்ஷ்டம், ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும். இந்த விரதம் பாவங்களை அழித்து சொர்க்கத்திற்கு மோட்சத்திற்கு வழிவகுக்கும். இந்த ஏகாதசி பெண்களுக்கு மிகவும் முக்கியமானது. இது குடும்ப சந்தோஷத்தையும் செல்வத்தையும் குறிக்கிறது. லக்ஷ்மி நாராயணரை வழிபடுவதன் மூலம் வீட்டில் செல்வம் பெருகும். இந்த விரதம் மன அமைதியும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் தரும். இந்நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் பெருமாளின் திருநாமங்களை சொல்லி வழிபடுவதால் பெருமாளின் அருள் கிடைக்கும். பெருமாளின் 108 திருநாமங்களை சொல்லி வழிபடுவது, துளசியால் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாகும். மஞ்சள் நிற ஆடை அணிந்து பெருமாளுக்கு மஞ்சள் நிற பூக்கள் சுட்டி வழிபடுவது மிகவும் நல்லது.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.